அண்ணாமலையை பொறுத்தவரை அவர் சொல்லுகின்ற கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற பெரும்பாலான தலைவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டதற்கான முக்கியமான காரண காரணமே அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேருவது நாடாளுமன்றத்திலேயே சேர முடியாமல் போனதற்கு அண்ணாமலையினுடைய தலைமைதான் காரணம் என்ற ஒரு எண்ணம் பாஜக மேலிடத்திற்கு வந்து அந்த நிர்பந்தத்தின் காரணமாகத்தான் அதிமுகவில் இருந்த நயினார் நாகேந்திரனே பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக நியமிக்கப்பட்டு இன்றைக்கு சுமூகமான கூட்டணியை உருவாக்குவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய இந்திரகுமார் தேரடி அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி அவர்கள் சீட்டிலே அதிகமாக கேட்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி, ஆனாலும் நாங்கள் இந்த கூட்டணியிலே தொடர்ந்து நீடிப்போம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், கடந்த ஏழாண்டுகளாக அந்த கூட்டணி தொடர்ந்து கட்டி காக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் அவர்களுக்குள்ளே கருத்து வந்தாலும் கூட அதை நாங்களே பேசி தீர்த்து கொள்வோம் என்று சொல்லுகின்ற அளவிலே இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு உருவாகி இருக்கின்ற அதிமுக தலைமையிலான கூட்டணி என்பது மீண்டும் எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டிய கட்டாயம். அதற்கான முயற்சியிலே தமிழ் மாநில congress தலைவர் வாசன் அவர்கள் முழுமையாக ஆரம்பத்திலேயும் நாடாளுமன்ற தேர்தலின் போது ஈடுபட்டார். இப்பொழுதும் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். எங்களுடைய ஒரே நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியை விட்டு அகற்றி எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது. கூட்டணி ஆட்சி என்கின்ற கருத்து என்பது இன்றைக்கு தமிழகத்திலே எல்லா அரசியல் கட்சிகளும் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறதற்கு காரணம் தமிழக வெற்றிக் கழகம் vijay தொடங்கி ஆட்சியில் எங்கள் கூட்டணிக்கு வருகின்றவர்களுக்கெல்லாம் ஆட்சியில் இடம் உண்டு என்று சொன்னதன் காரணமாக இன்றைக்கு எல்லோரும் கூட்டணி ஆட்சி என்ற ஒரு கருத்தை வலுவாக பேசி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகளுக்கு பின்னால் யாருக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கிறது கிடைக்கவில்லை, அதை பொறுத்து தான் கூட்டணி ஆட்சி, எந்த கட்சி யாரோடு கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதையெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் தெரிய வரும். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற கூட்டணி என்பது பலமான கூட்டணியாக நிச்சயமாக அமையும். எல்லா கட்சிகளும் ஏற்கனவே NDA யில் இருந்த கட்சிகள், மீண்டும் அதிமுகவோடு இருந்த கட்சிகள் எல்லோரும் ஓரணிக்கு நின்று தேர்தல் களத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வலுவான கூட்டணியாக எடப்பாடியார் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி விளங்கும். எடப்பாடியார் அறிவுள்ளவரா இல்லையா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்துதான் அவரை எதிர்க்கட்சி தலைவராக பத்தாண்டுகள் தொடர்ந்து இருந்த அதிமுக ஆட்சிக்கு பிறகும் கூட பலமான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடியார் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தீர்க்கமாக முடிவெடுத்து தான் தந்திருக்கிறார்கள். எனவே அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அவர் முதலமைச்சராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் தருவார்கள் என்ற நம்பிக்கை கூட்டணியின் பலமும் அதற்கு காரணம் என்பதை நான் உறுதியாக சொல்ல தயாராக இருக்கிறேன்.
அதே மக்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்தியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை ஒரு தேர்தலில் முடிச்சிடறேன்.
இதுவரை இரண்டாவது முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததே இல்லை.
இல்ல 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 அது பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்ப்போம்.
பாருங்க, இது வரைக்கும் வந்ததில்லை.
இன்னும் இந்த வரலாறு நான் சொல்றேன், இந்த வரலாறு நான் சொல்றேன்,
அதனால்தான் ஏழாவது முறை ஆட்சின்னு சொல்றாங்க.
ஒரே ஒரு வரி,
இந்த வரலாறு சொல்றேன்.
இந்த
அதாவது திமுக ரெண்டாவது முறை இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ஒரு ஒரு வரி,
ஆ
திமுக ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததில்லை அப்படிங்கிறது குறித்து தாமா கலந்து கவலைப்படுறாங்க. நான் ஒன்று சொன்னா சார் கோவப்படுவாங்க.
என்ன
எத்தனை உள்ளாட்சி பிரதிநிதிகள் நீங்க வச்சிருக்கீங்கிறத முதல்ல யோசிச்சு பாருங்க.
சார், நான் நான் என்ன சொல்றேன் சார், உங்களுடைய உங்களுடைய கட்சி தொடங்கி எத்தனை வருஷம் சார் ஆகுது?
இல்ல திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாவது முறை வராதுங்கிறதுக்கு போறீங்கல்ல, என்ன நீங்க யார்கிட்ட இருந்து வந்தீங்கிறதையும் சேர்த்து பார்க்கணும் சார்.
உங்க கட்சி தொடங்கி எத்தனை வருஷம் ஆகுது? நீங்க யார்கிட்ட இருந்து வந்தோம்? நீங்க தீகாலேருந்து வந்தீங்க.
ஒரே செய்தி தான் சார், ஒரே ஒரே செய்தி ஒரே செய்தி தான். இல்ல ஒரு ஆமா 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 அதை எதுக்கு தான் ஜெயிச்சோம்.
திராவிடர் கழகம் தேர்தலே விரும்பல. ஆமா, அப்புறம் ஆமா, நீங்க
ஒரு செய்தி தான். அதாவது எடப்பாடி பழனிசாமியை மக்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ஆக்கி இருக்கிறார்கள், அவருக்கு அறிவு இருக்கிறது அப்படின்னா அது அறிவு இருக்குங்கிறதுல நாங்கள் எந்த மாற்று கருத்தும் சொல்ல. ஒரே ஒரு செய்தி என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி தேர்தல் முகமாக அதிமுக முன்னிறுத்த தொடங்கியதிலிருந்து இதுவரைக்கும் ஒரு தேர்தலில் கூட அந்த கட்சி ஜெயிச்சது கிடையாது. எங்களுடைய தலைவரை தேர்தல் முகமாக நாங்கள் முன்னிறுத்த தொடங்கிய பிறகு ஒரு தேர்தலில் கூட நாங்கள் தோத்தது கிடையாது.
சார் இந்த தேர்தலில் தான் தோல்வி அடைய போறீங்க.
இதுதான் வரலாறு, இது தொடரும், இந்த வரலாறு தொடரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோல்வி அடைய போறீங்க.
கனவு காணும் உரிமை உங்களுக்கு இருக்கு சார், கனவு காணும் உரிமை உங்களுக்கு இருக்கு, அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
நீங்க பாருங்க, ரெண்டாயிரம் இல்லை சார், நீங்களும் கனவு கண்டுட்டு இருக்கீங்க, நீங்களும் கனவு காண்றீங்க சார்.
வெற்றி பெற்றுட்டு இருக்கோம், தொடர்ச்சியா வெற்றி பெற்றுட்டு இருக்கோம்.
அது வேற, தோல்வி முகம் இந்த தேர்தலில் தான் வரப்போகுது.
ஒரு
அதான் போன இருபத்தி நாலுலயே அதான் சொன்னீங்க,
ஆ இருபத்தி நாலு வேற சார், பார்லிமெண்ட் election.
பத்தொன்பதுலயே அதான் சொன்னீங்க, இருபத்தி ஒண்ணுலயே அதான் சொன்னீங்க.
நீங்க நீங்க எப்போ பார்த்தாலும் பாஜக எதிர்ப்பால ஒரு இதை உருவாக்கி அதை வச்சு ஆதாயம் அடையணும்னு பார்க்குறீங்க
அது உண்மைதானே?
ஒரே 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 கருத்து, ஒரே
ஏதாவது பொய் சொன்னோம்னா சொல்லுங்க. இது என்ன சார் எல்லா
சார்.
ஒரே கருத்து,
இடத்துலயும் கதையை சொல்லிட்டே இருக்கீங்க.
இந்த சார் இந்த சார்
பாஜக எதிர்ப்பு
ஒரே
இந்த
பூதம் பூதம்னா உண்மையதான் சொல்றோம், பொய்
கருத்து.
சார் இந்த தேர்தல் எடப்பாடியா ஸ்டாலினா?
சொல்றோமா?
அதுதான். நீங்க சும்மா
அதாவது பாஜகவின் அடிமை எடப்பாடியா, தமிழ்நாட்டின் மானத்தை மீட்கும் தலைவர் ஸ்டாலினா அப்படிம்பாங்க.
சார், நீங்க காங்கிரசின் அடிமை, நீங்க காங்கிரசின் அடிமை ஒத்துக்கிறீங்களா?
நீங்க காங்கிரஸ்ல அடிமையா இருந்தா சார் மந்திரியா இருந்தீங்க?
யாரு சார்? அது வேற சார், நீங்க அதெல்லாம் பேசாதீங்க.
காங்கிரஸ்ல அடிமையா இருந்தா மந்திரியா இருந்தீங்க. அந்த ஏன் என்னது இது, என்ன கதை?
கூடா நட்பு கேடா முடியும் சொன்னாரே உங்க தலைவர்.
அப்ப நீங்க உங்க உங்க தலைவர் அங்க இருந்தார் சார், உங்க தலைவர் அங்க இருந்தார் சார்.
சார் நாங்க இருந்தோம் சார், நாங்க இருந்தோம் சார்.
வரலாறு ஏன் சார் கொச்சப்படுத்தி பேசுறீங்க சார்?
நீங்க அப்புறம் எப்படி சார் பெரியார் கூட பெரியார் வந்து விட்டு வெளியே வந்து இன்னைக்கு திராவிடர் கழக பெரியாரை ஆதரிக்கிறீங்களா இல்லையா?
அதாவது ஆமா, அன்னைக்கு பெரியார் இருக்கும் போதே ஆதரிச்சோம், பெரியார் இருக்கும் போதே ஆதரிச்சோம் சார்.
ஆ சார், பெரியார் சார் பெரியார் வந்து உங்களை கண்ணீர் துளிகள் தான் சொன்னார்.
Okay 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 okay.
ஆமா, அது நாங்க எழுதி கொடுத்தா அதான் சொன்னாரு.
அதனால நீங்க
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.